இப்போ இருக்கிற தலைவர் ஆனந்தன் வந்து அண்ணனோட விசுவாசிகள் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவுட்டி விடுற வேலையை தான் செஞ்சாங்க. ஆம்ஸ்ட்ராங் ஒய்ஃப் இங்கே போயிருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. விட்டு கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இல்லை. மத்திய தலைமையிட்ட வந்து அவர் சில விஷயங்களை ஏதோ சொல்லி அவங்கள வெளில தள்ளிட்டாங்க. 75% ஆஃப் the பேர் வந்து அன்னிக்கிடுவாங்க. ஆர்காட் சுரேஷ் கொலையில சம்மந்தப்பட்டார், அதனால அவங்க தம்பி பழி வாங்கிட்டாங்க. மலர்கொடி, சம்போ செந்தில், மொட்டை ராஜேஷ், வடசென்னை பெண்தாதா, அஞ்சலை, எப்படி இவ்வளோ பேர் ஆர்கனைஸ் ஆனாங்க? கொலையாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அரெஸ்ட் ஆகல. செல்வ குழந்தைக்கு இதில் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் ஜெய்ங்கிற மூலியமா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆதாரம் எங்கன்னு கேட்கும்போது அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. சவுக்கு சங்கரி உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. பெட்டிஷன் எவ்வளோ தப்பு தப்பாக போட்டிருக்காங்க, நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக போடல, அது ரிஜெக்ட் ஆனவங்களுக்காக போட்ட மாதிரியே இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றி ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை தான் அது போர்ட்ரேட் பண்ணாங்க. கட்ட பஞ்சாயத்துக்காரர், ஒரு கேங் வார், இப்படியான ஒரு இதான். அவர் வந்து திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, ரெண்டு கட்சிக்கு எதிராக இருக்க ஒருத்தர் கட்ட பஞ்சாயத்து பண்ணாலே வைப்பாங்களா? ஒரு தமிழ் பத்திரிகை, ஒரு ஆங்கில நாளேடு, இவங்க ரெண்டு பேருமே வந்து நார்த் சென்னையில் இருக்க ரவுடிஸ் அப்படின்னு போட்டு அதில் ஆம்ஸ்ட்ராங் பேரை போட்டிருந்தான். டிஃபமேஷன் கேஸ் போடுறாரு. இறக்குறதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த தீர்ப்பே வந்துச்சு. அந்த எடிட்டர் தூக்கி 6 months அவருக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்குறாரு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட BSP கட்சியின் முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் திரு சிவா அவர்கள் தான் நம்ம கூட இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? ஆக்சுவலாக இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்து ஒரு வருட காலம் ஆயிடுச்சு. முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி வந்து இப்போ நடக்க போகுது. அதற்கான வேலைகள் பாடுகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் அந்த தொடர்பு அப்படின்றது எப்போ ஆரம்பிச்சிச்சு? எவ்வளோ நாட்கள் நீங்கள் அவர் கூட பயணிச்சிருக்கீங்க? இப்போ
எனக்கும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 2012 ஆரம்பிச்சது. பேசிக்காக நான் வந்து காலேஜ் படிக்கிற டைம்ஸ்லேருந்து அரசியலில் ஈடுபாடு ஜாஸ்தி. ஆனால் நான் வந்து எடுத்துக்கிட்ட அரசியல் எனக்கு எப்படி அப்படிப்பட்ட அரசியலில் இருந்தேன் அப்படின்னா தமிழ் தேசிய அரசியலில் இருந்தேன். அப்போ அந்த ஈழ பிரச்சனைகள் இதெல்லாம் போயிட்டுருக்க அந்த போராட்டங்கள் அப்படி தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியலில் இருந்தேன். இந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அண்ணனை பார்த்த அந்த ஃபஸ்ட்டு நொடியே வந்து கிட்டத்தட்ட எனக்குள்ளே வந்து நம்ம இது வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்க ஒரு அரசியல் தப்பு, நம்ம வந்து நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய அரசியல் வேறு அப்படிங்கிறது அவர் சந்தித்த அந்த முதல் சந்திப்புலேயே எனக்கு வந்து அந்த இம்ப்ரெஷன் வந்து உருவாச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் கழிச்சு 2013 நான் அஃபிஷியலாக BSPயில் சேர்ந்தேன். அதுலேருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 மாதமாக தான் BSPயில் இல்லை. அது வரைக்கும் நான் வந்து BSPயில் தான் வந்து என்னுடைய முழு பணியாக நான் வந்து
முழுக்க முழுக்க ஒரு 10 வருட காலங்கள் இருக்கும் கிட்டத்தட்ட 10-15 வருடம்.
10-13 வருட காலங்களாக நான் வந்து BSPயில் தான் இருக்கிறேன். அண்ணன் கூட தான்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்ட்ட உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்னா ஏகப்பட்டது சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் இறந்ததுக்கப்புறம் நிறைய சேனல்ஸில் பார்க்கும்போது அவரை பற்றி ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை தான் வந்து எல்லாருமே வந்து போர்ட்ரேட் பண்ணாங்க. அவர் அப்படி நியூஸ் சேனல்லையா இருக்கட்டும், யூடியூப் சேனல்ஸ்லேயா இருக்கட்டும், ஓப்பனாக சொல்லணும்னா கட்ட பஞ்சாயத்துக்காரரு அப்படிங்கிறத அவரை அப்படிங்கிற இதுதான் வந்து எல்லா அது ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர் நடந்த கூட ஒரு கேங் வார் இப்படியான ஒரு இதுதான்.
நியூஸ் சேனல் அவர்
ஆனால் உண்மை என்ன அப்படின்னா is not at all like that. அவர் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மனுஷன். சூப்பரான மனுஷன்னா யார் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு அவர் பழகுனாலும் ரொம்ப இனிமையாக பழக வேண்டிய, ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவர். ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்து அவருக்கு ஒரு அரசியல் ஆர்வம் எப்போவுமே இருக்குது. முதல்ல அவர் வந்து பூவை மூர்த்தியார் கூட இருக்கிறாரு. அவருடைய காலத்துக்கு அப்புறமா டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏரியாவில் ஆரம்பித்து அந்த அசோசியேஷன் மூலிமா நிறைய நல்ல திட்டம், அவரால் என்ன முடியும், அந்த மக்களுக்கு என்ன பண்ண முடியும், என்ன சேவை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் 2007 அவர் வந்து கவுன்சிலர் தேர்தல் நிற்கிறார். அப்படி நிற்கும் போது இடும்பன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிறவர் தான் வந்து நீங்கள் வந்து ஏதேதோ சின்னத்தில் நிற்கிறதுக்கு யானை சின்னத்தில் இருக்காங்க, அது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சின்னம் அப்படிங்கிறார். அவருக்கு அப்போ எந்த நாலேஜும் இல்லை பகுஜன் சமாஜ் கட்சியை பற்றியோ இந்த அரசியல் பற்றியோ. அப்படி யானை சின்னத்தில் நின்று அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னதுக்கப்புறம் இந்த செய்தி இங்கேருந்து மாயாவதி அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க கூப்பிட்டு பேசுகிறாங்க, கட்சியில் வந்து சேரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவர் அந்த கிளாஸில் அட்டன் பண்ணுறாங்க. எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து ஒரு கேடர் கேம்ப்னு ஒன்று நடக்கும். அதில் தான் கட்சியோட வரலாறு எல்லாம் சொல்லி தான் வந்து அவங்க அரசியல் படுத்தாங்க. அப்படி அரசியல் படுத்தினதுக்கப்புறம் அவங்க மாநிலத்தலைவர் பதவி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாநிலத்தலைவர் பதவி கொடுக்குறாங்க. அப்படி மாநிலத்தலைவர் பதவி எடுத்துக்கிட்டவர் புத்தர் என்ன செஞ்சாரோ அதே தான் ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் அந்த அரசியல் பேசிக்கிட்டே இருப்பார். நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே எனக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆயிடுச்சுங்கிறது. நான் போயிட்டு அந்த வீட்டில் போயிட்டு கீழே போயிட்டு உட்கார்றேன். அண்ணன் மேலேருந்து நடந்து வர்றாரு, அண்ணன் மட்டும் தான் வர்றாரு. வந்தவுடனே எனக்கு ஏத்தாப்பில் உட்காந்தாரு. என்னோட பேர் என்னன்னு கேட்கல, ஊர் என்னன்னு கேட்கல, என்ன காஸ்ட்டு, யார் நீ, என்ன வேலை பார்க்கல, எதுவுமே கேட்கல. வந்து உட்காந்தோன்னே அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அந்த மீட்டிங். அண்ணா இப்போ எங்கேயோ வெளில போனோம், ஆனால் யாரையோ ஒருத்தர் வந்திருக்காரு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரசியல் தான். நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போடுறோம், அந்த ஓட்டு போட்டால் எங்கே போகுது, அப்போ நம்ம ஓட்டை எப்படி போடணும், எந்த மாதிரி அரசியல் தேர்ந்தெடுக்கணும்னு he started talking. Just I was listening.
சரி, அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி செய்திகள்ல இருக்கட்டும் இல்லை யூடியூப்ல இருக்கட்டும் எல்லாருமே அந்த டைம்ல சொன்னது கட்ட பஞ்சாயத்து பண்றவர், இது வந்து ஒரு முன்பகை, இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒரு முன்பகை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இவர் இன்னமுமே அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்களே. ஸோ நீங்க ஒரு 15 வருஷமா இருக்கீங்களே, அப்போ உண்மையிலே கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அந்த டைம்ல?
எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நம்ம எப்போ ஒரு வீட்டுக்கு போனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 20 பேரை அவரை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த 20 பேரும் ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருப்பாங்க. ஒன்று படிக்கிறதுக்கு ஹெல்ப் கேட்பாங்க. நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னா, ஏன் என் பையனை தூக்கிட்டு போனாங்க போலீஸு, அடித்தாங்க பிடிச்சாங்க, ஒன்றுமே இது பண்ணல, ஏதோ ஹெல்ப் பண்ணுங்கள், என் பையனை ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். ஆம்ஸ்ட்ராங்கன்னா என்றைக்குமே அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணதே கிடையாது. அரசியல் சட்டத்தை நாங்கள் வந்து முழுமையாக நம்புகிறோம். நான் வந்து ஒரு அட்வொகேட். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அவர் வந்து எல்லாருக்குமே அவர் வந்து தீர்வு கொடுப்பார். அவருக்கு தெரியும் சட்டம் நம்ம கையில் இருக்குது, சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை அவங்கள தேடி வர மக்களுக்கு அவர் வந்து ஐடியாஸும் கொடுப்பாரு. அதை அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் செஞ்சு கொடுப்பாரு. அதுக்கான பவர் அவர்கிட்ட இருந்துச்சு. இதை தான் அவர் செஞ்சார். அவர் வந்து ஒரு திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, ரெண்டும் இல்லாமல் ஒரு கட்சி, ரெண்டு கட்சிக்கு எதிராக இருக்க ஒருத்தர் கட்ட பஞ்சாயத்து பண்ணாலே இவ்வளோ நாள் விட்டு வைப்பாங்களா?
சிம்பிள். இன்றைக்கி வந்து ஒரு தலைவரை வந்து என்ன பாடுபடுத்திட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஒரு சிறுவன் கடத்தல் வழக்கில் இன்றைக்கி என்ன பாடுபடுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும். அப்படி ஒரு சம்பவம் ஒரு வேளை ஆம்ஸ்ட்ராங் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் வந்து அண்ணனை வந்து சும்மா விட்டுருக்குமா? அப்போ ஒரு வழக்கும் கிடையாது. அவர் மேலே வந்து கிட்டத்தட்ட பழைய வழக்குகள் ஒரு 5-6 வழக்குகள் இருந்துச்சு. அதுலேயும் எல்லாத்துலேயுமே அவர் வந்து குற்றமற்றவர்னு விடுதலையாகிறார். ஒரு தமிழ் பத்திரிகை, ஒரு ஆங்கில நாளேடு, இவங்க ரெண்டு பேருமே வந்து வட சென்னையில் இருக்க தாதாக்கள் அப்படின்னு தமிழ் பத்திரிகை வந்து என்ன இருந்துச்சுன்னா வட சென்னையில் இருக்க தாதாக்கள்னு போட்டு அதில் ஆம்ஸ்ட்ராங்னு பேர், ஒரு 7 பேர் பேர் போட்டு அதில் ஆம்ஸ்ட்ராங்னு பேர் போட்டு அவர் அதுக்கு மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டு அதில் வின் பண்ணார். என்ன வழக்கு இருக்குது, நான் என்ன தாதா வேலை பார்த்தேன் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு டிஃபமேஷன் கேஸ் போட்டு அந்த கேஸில் வின் பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு ஆங்கில நாளேடு சமீபத்தில் அவர் இறக்குறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த தீர்ப்பே வந்துச்சு. அந்த எடிட்டரை தூக்கி ஜெயிலில் போட்ட 6 months அவருக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்தார். ஏன்னா அவங்க வந்து நார்த் சென்னையில் இருக்க ரவுடிஸ் அப்படின்னு போட்டு அதில் ஆம்ஸ்ட்ராங் நான் பேரை போட்டிருந்தான். ஸோ அவர் டிஃபமேஷன் கேஸ் போடுறாரு. கேஸ் போட்டு எந்த வகையில் நான் ரவுடி அப்படிங்கிற பட்டியலில் நீ சேர்த்த, என் மேலே என்ன வழக்கு இருக்குது, என்ன இதில் நீ வந்து சேர்த்த, நான் என்ன பண்ணேன், நீ என்ன எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போட்ட defamation case and win that. அது ஜஸ்ட் 6 months சொன்ன கிட்டத்தட்ட ஒரு 6 months அவருக்கு வந்து ஜெயில் தண்டனையே வாங்கி கொடுத்தாரு. ஸோ இது எல்லாமே வந்து வெளியில் வந்து பரப்புகிற ஒரு விஷயம் தானே தவிர அதில் 100% உண்மை கிடையாது.
சார், அதே மாதிரி இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இந்த பகவத் சமாஜ் கட்சியை வந்து எந்த அளவுக்கு வழிநடத்தி போயிருப்பாங்கன்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த கட்சி வந்து அவர் உள்ள வரும்போது அந்த கட்சி எப்படி இருந்துச்சு, நடுவில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்ற அந்த ஒரு வளர்ச்சியை பார்த்துருப்பீங்க சார். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போனதுக்கு பிறகு, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த கட்சி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த கட்சியின் பாதை எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பியல் சம்பவம். அப்போ அதை யூஸ் பண்ணி வந்து அது வரைக்கும் கட்சியில் வந்து அவர் எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் இல்லை. இப்போ மாநில தலைவராக இருக்கிறவர் அது வரைக்கும் கட்சியில் வந்து எந்த ஒரு 2009 எலெக்ஷனில் நின்றுருக்காரு திருவள்ளூரில். அதுக்கப்புறம் கட்சிக்கு அவருக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஆனால் திடீர்னு வந்துட்டு ஆனந்தனை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுறாரு. சரி அப்படின்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். பட் அப்படி வந்தவர் அவருக்கு இந்த கட்சியோட எந்த கட்டமைப்பும் புரியலை, அந்த வழி நடத்துகிற ஒரு திறனும் இல்லை. ஸோ கட்சி வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சிதைய ஆரம்பிச்சிச்சு. அண்ணனோடைய பழைய ஆதரவாளர் எல்லாத்தையும் கட்சி விட்டு எந்த காரணமும் இல்லாமல் தூக்குறது, அவதூறுகளை பரப்புறது, இப்படியான சூழ்நிலையில் கட்சி வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒன்றும் செயல்படுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பில்லாத ஒரு நிலைமைக்கு தான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் இருக்குது. அது வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே வருத்தம் தான். ஏன்னா நாங்கள் ஆம்ஸ்ட்ராங் கூட கிட்டத்தட்ட ஒரு 10-13 வருஷமாக நாங்கள் வந்து லைஃப் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், மணி ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இந்த கட்சிக்காக நம்ம உழைச்சிருக்கோம். அப்படிப்பட்ட கட்சி நம்ம கண்ணு முன்னாடியே இன்றைக்கி வந்து அழிகிறதை பார்க்கும்போது அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
ஸோ இப்போ பொற்கொடி அவர்கள், அதாவது ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி வந்துட்டு அரசியலுக்கு வந்து முன்னாடி இருந்து வந்தவங்களா, இல்ல ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு பிறகுதான் இந்த அரசியலுக்குள்ள வராங்களா? இப்போ
ஆம்ஸ்ட்ராங்கனை வந்து எப்போவுமே கட்சி மீட்டிங்கில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். என்ன அப்படின்னா, கட்சியில் பொதுவாக வந்து இந்த மாநாடு இதெல்லாம் நடக்கும்போது நிறைய லேடிஸ்லாம் வருவாங்க. ஆனால் கட்சியில் வந்து இன்னராக வந்து மீட்டிங் போடுவாங்க, செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், அந்த மாதிரி கூட்டம்லாம் போடும்போது பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆம்பளைங்க தான் வந்திருப்பாங்க. லேடிஸ் பார்த்தா ஒரு மினிமமாக தான் வந்திருப்பாங்க, 5 பேர் 10 பேர் தான் வந்திருப்பாங்க. அப்போ அண்ணன் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், எல்லாரும் அவங்கவுங்க ஒய்ஃபையோ தங்கச்சியோ அரசியலை சொல்லி பேசி அரசியல் படுத்தியிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சரிசமமாக பாதி பெண்கள் வந்திருப்பாங்க. அதாவது குடும்பத்துலேருந்தே நீங்கள் அரசியல் பேசணும், குடும்பத்தில் இருக்க பெண்களே இங்கே அரசியல் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் சொல்லுவார். அவர் அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் கல்யாணமே கிட்டத்தட்ட ஒரு அரசியல் தான். மிகப்பெரிய லெவலில் ஒரு புத்திஸ்ட் மேரேஜாக தான் பண்ணார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருந்துச்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஒரு புத்திஸ்ட் மேரேஜ் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் எந்த மாநாடு எந்த மீட்டிங் எதிராக இருந்தாலும் அவருடைய ஒய்ஃபையும் அவர் வந்து கூட்டு முன்னாடி நிற்க எப்பவுமே பண்ணிட்டு தான் இருப்பார். குறிப்பாக அவர் வந்து ஒரு புத்த விகார் ஒன்று கட்டியிருந்தார் பெரம்பூரில், தென்னிந்திய புத்த விகார்னு. அதுக்கு தலைவராகவும் அவங்க ஒய்ஃபை தான் வச்சிருந்தார். அவங்க கிட்டத்தட்ட அரசியல் ஆக்டிவிட்டீஸில் அவங்களோடய தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து புதுசாக எதுவும் வரல. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கட்சியில் இருக்கவங்களையும் ஆல்ரெடி அறிமுகமும் இருந்துச்சு. அவங்க அந்த கட்சியில் தான் அவங்க வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் அவங்க முன்னெடுத்து செஞ்சாங்க, ட்ராவல் பண்ணிட்டு.
சரி, எல்லாருமே ஒரு பழக்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தானே அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ பொற்கொடிக்கு வந்து இது வந்து புதுசு கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அவங்க உள்ள வந்திருப்பாங்க.
ஆமாம், அவங்களுக்கு வந்து அரசியல் புதுசு கிடையாது. அவங்க ஹஸ்பண்ட் எப்படி ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியும். அது போக அவங்க எல்லா அரசியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே தப்பாக தெரிஞ்சிருக்கும்.
எல்லாமே பார்க்கறதுனால தெரிஞ்சிருக்கும்ல.
She was in that activities.
So அப்படி இருக்கும்போது அவங்களோட அரசியல் வருகைன்றத பிஎஸ்பி கட்சி எந்த அளவுக்கு எதிர்பார்த்துச்சு, அதை எந்த அளவுக்கு ஒதுக்குறதுக்கு வந்து முயற்சி செஞ்சுச்சு இப்போ?
அவங்க தான் வரணும்னு நாங்கள் எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமாக அவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு முதல் மீட்டிங் நடக்குது. அப்படி மீட்டிங் நடத்தி யார் அடுத்த தலைவர் அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே ஒட்டுமொத்த குரலாக சொன்னது வந்து அந்நிய porkodi armstrong அவர்களை தான். பட் அன்ஃபார்ச்சுனேட் வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு அந்த நேரத்தில் அவங்க தயாராக இல்லை, தயாராக இருக்க முடியாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்காங்க. அதனால் அவங்க வந்து எனக்கு இப்போதைக்கு எனக்கு இப்போ எதுவும் பொறுப்பு வேண்டாம் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் தான் வற்புறுத்தி அதுக்கப்புறம் அவரை மாநில முதன்மை செயலாளராக நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போட சொன்னோம்.
ஏன்னா இப்போ பொற்கொடி அவர்களும் பார்த்துருப்பாங்க, தன்னோட கணவர் வந்து வளர்த்த ஒரு கட்சி, நல்லபடியா இருந்த ஒரு கட்சி, அவ்வளோ பவர்ஃபுல். நீங்க சொன்ன மாதிரி ஆளும் கட்சி எதிர்கட்சியையும் எதிர்க்கிற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கட்சியா இருந்திருக்குல்ல. எந்த இடத்துல அது துவள ஆரம்பிச்சு, ஐ மீன் துவண்டு போக ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற தலைவர் ஆனந்தன் வந்து நிறைய எங்கள் பொறுப்பாளரில் வந்து நிறைய பேரை வந்து கட்சியை விட்டு எடுக்கிறாரு. ஒரு ஒரு காரணம் சொல்லி அதை எடுக்கிறாரு. முக்கியமாக கட்சிக்கு பல காலம் உழைச்சிட்டு இருந்தவங்க வந்து போஸ்டிங் கேட்கும்போது அது அவங்களுக்கு டிலே பண்ணுறது, இந்த மாதிரி அதாவது அண்ணனோட விசுவாசிகள் எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நவுட்டி விடுற வேலையை தான் அவங்க செஞ்சாங்க. ஆம்ஸ்ட்ராங் ஒய்ஃப் வந்து நான் இப்போ நீங்கள் போயிருங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
அவங்க நேரடியாகவே சொல்லிட்டாங்களா?
நேரடியாகவே சொல்லிட்டாங்க. நேரடியாகவே சொல்லும்போது பிரச்சனை பெருசாது. அவர் அது விட்டு கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இல்லை. அவர் அங்கே மத்திய தலைமையிட்ட வந்து அவர் ஸ்ட்ராங்காக சில விஷயங்களை ஏதோ சொல்லி அப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலையில் கட்சி இப்போ வந்து அவங்கள வெளில தள்ளிட்டாங்க. ஸோ நாங்கள் அண்ணன் கூட இருந்தவங்க அவங்களோட விசுவாசிகள் நாங்கள் ஒரு பாதி பேர்
ஸோ ஆம்ஸ்ட்ராங்கோட வழியில் சென்ற அனைவருமே அப்படியே பொற்கொடி அவர்கள் கூட வந்து போக ஆரம்பிச்சு
எல்லா கிட்டத்தட்ட ஒரு 75% ஆஃப் the பேர் வந்து அண்ணி கூட வந்துட்டோம்.
ஒரு கட்சியோ இயக்கமோ ஆரம்பிக்கிற அந்த மாதிரி ஐடியாலஜி ஏதாவது நீங்களாவது கட்சி வேற ஏதாவது ஆரம்பிக்கலாமா, இல்லை அதற்கான ஒரு முதல் படி எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு செயல்பாடுகள் ஏதாவது?
இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க வந்து எப்படின்னா அண்ணியோட முடிவு தான். நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் வந்து உங்கள் பின்னா உங்கள் கூட நிற்கிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லிட்டோம்.
இப்போ வரைக்கும் அவங்க எதுவும் இன்னும் எதுவும் அறிவிக்கலை. அது வந்து அவங்க தான் வந்து அதுக்கு வந்து முடிவெடுத்து அவங்க சொல்கிறதுனால தான் நமக்கு தெரியும்.
ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி வருது. அவங்க வந்து நான் தனியா எடுத்து பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைவர்களா போய் சந்திச்சு வந்துட்டே இருக்காங்க. நம்மளும் எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டே இருக்கோம். அன்புமணி ராமதாஸை போய் பார்க்குறாங்க, எல்லாருமே பார்த்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. இதுல வந்து பிஎஸ்பி கட்சியும் உள்ள வருவார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு.
நினைவேந்தல் நிகழ்ச்சிக்காக யார் வந்தாலும் நம்ம வந்து யாரையும் போயிட்டு தடுக்க போகிறதில்ல.
இல்ல அழைப்பு அங்கேயும் போகுமான்னு கேட்கிறேன். அழைப்புதல் வந்து எல்லா கட்சி தலைவர்களும் போகும்போது பிஎஸ்பி கட்சி தலைவருக்குமே அழைப்பு போகுமா அப்படின்றது ஒரு கேள்வி.
It's and common பொது நிகழ்ச்சி, யாருனாலும் வரலாம்.
யார் வேணாலும் அந்த இடத்துக்கு வரலாம். இப்ப பிஎஸ்பி கட்சியும் அங்கதான் வந்து அந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி வந்து செலுத்த போறாங்களா, இல்ல அவங்க தனியா வேற ஏதாவது இடத்துல பண்றாங்க?
இல்லை, அவங்க தனியாக செலுத்த, அதாவது அண்ணன் வாழ்ந்த அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த இடம், அந்த இடத்துல அவங்க நிகழ்ச்சி வச்சுருக்காத, அவங்க தனியாக நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
armstrong இறந்ததற்கு பிறகுதான் நிறைய கேள்விகள் வந்து மக்களிடையே வந்துச்சு. யாரு என்ன ஏதுன்ற கேள்வி தொடர்ந்து ஒரு 6 மாதம் வந்து எல்லா தொலைக்காட்சியிலையும் எல்லா யூடியூப் சேனல்லையுமே வந்து பேசப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனா ஒரு சில நாட்களுக்கு பிறகு அப்படியே மறந்துருச்சு. என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நோக்கத்துக்காக செய்யப்படாது, ஏதாவது உங்களுக்கு தெரிய வந்துச்சா இப்போ வரைக்கும்?
என்ன நோக்கத்துக்காக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது வந்து போலீஸ் வந்து அவங்க ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. இவர் ஆற்காடு சுரேஷ் சம்மந்தப்பட்டார், அதனால் அவங்க தம்பி பழி வாங்கிட்டாங்கன்னு. ஒருவேளை அது உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் அப்படின்னா ஆற்காடு சுரேஷ் தம்பி மட்டும்தான் இன்வால்வ் ஆகிருக்கணும். எப்படி வந்து சென்னையில் இருக்க ஒட்டுமொத்த ரவுடிகளும் அதில் இன்வால்வ் ஆனாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்படி பார்த்தா மலர்கொடின்னு ஒருத்தங்க,
திருவேங்கடம் உள்ள வர்றாரு,
திருவேங்கடம்லாம் வந்து கூலிப்படையை சேர்ந்தவர், அப்புறம் மலர்கொடி, சம்போ செந்தில், மொட்டை ராஜேஷ் சம்திங், வடசென்னை தாதா, பெண் தாதா ஒருத்தங்க, இப்படி நிறைய அஞ்சலை, எப்படி இவ்வளோ பேர் ஆர்கனைஸ் ஆனாங்க?
அஞ்சலை.
அப்போ சென்னையில் இருக்க ஒட்டுமொத்த கேங்கும் கூடி தான் ஒரு பண்ணுறாங்க. சம்பவ செந்தில்லாம் வந்து நம்ம வந்து கேள்விப்படுறதுக்கு இந்த அப்புறம் தான் நம்ம கேள்விப்படுறோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அரெஸ்ட் ஆகலை. இப்போ இது யாரோட failure? It's an pure government failure.
இது வந்து கவர்மெண்ட் ஃபெயிலியர்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது பியூர் கவர்மெண்ட் ஃபெயிலியர். அது அரசியலும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கும். பட் அதை வந்து நான் வந்து போகிற போக்கில் நான் சொல்லிட்டு போயிட முடியாதுல்ல. அரசியல் இருக்கும், பட் அதெல்லாம் கொண்டு வர வேண்டியது கவர்மெண்ட்டோட இதுதான். பட் கவர்மெண்ட் அவங்க தான் வந்து இப்போ விசாரிக்கவும் செய்கிறாங்க. பட் ஸோ நம்ம அவங்ககிட்ட இருந்து எந்த அளவில் நமக்கு வந்து கிடைக்கும்?
இப்ப இதுக்கு கட்சி சார்ந்து என்ன ஒரு நடவடிக்கை எடுத்தீங்க? ஏன்னா உங்க சைடுல என்னென்ன ப்ரெஷர்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க? இல்ல நீங்களுமே ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? இல்ல இவங்க வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க,
இதில் ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது?
போலீஸ் கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு முக்கிய புள்ளிகள் யாரையுமே வந்து கைது செய்ய முடியாதுன்னு சொல்லி சிபிஐக்கு மாத்தணும்ன்ற ஒரு இதே வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் வந்து நீங்க உங்க தரப்புல இருந்து கொண்டு வந்திருக்காங்கன்றப்போ ஏன் இவ்வளவு நாட்கள் நீங்களும் எந்த ஒரு ப்ரெஷருமே கொடுக்காமலே இருந்துட்டீங்களா? அப்போ
மாயாவதி அம்மா வந்திருந்தாங்க. அவங்க வச்ச கோரிக்கை அது, நீ இதை வந்து சிபிஐக்கு மாற்றி நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். பட் சிபிஐக்கு மாற்றுறது யார் மாற்றணும்? கவர்மெண்ட் மாற்றணும். கவர்மெண்ட் மாற்றல அப்படின்னா நம்ம கோர்ட்டில் போட்டு நம்ம வந்து அதுக்கு வந்து வாங்கலாம். அதுக்கு வந்து ஒரு வகை இருக்குது. சிபிஐ விசாரணை நம்ம வந்து முறையாக கேட்கணும் அப்படிங்கிற நம்ம ஒரு முன்னெடுப்பில் இருக்கும்போது அது பண்ணுறது தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பில் இருக்க முடியாது. அவசர அவசரமாக அவருடைய தம்பி வந்து எதிர்முகாமில் சேர்ந்துட்டு ஆனந்தன் கூட சேர்ந்துட்டு இன்னும் இப்போ ஒரு 10 நாள் முன்னாடி சிபிஐ விசாரணை கேட்டு ஹைகோர்ட்டில் போட்டிருக்காரு. இப்போ சவுக்கு சங்கர் கூட அதை வந்து ரொம்ப தெளிவாக வந்து எக்ஸ்போஸ்ட் அவங்க எவ்வளோ தப்பு தப்பாக அதில் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா தப்பு தப்பாக ஒரு பெட்டிஷன் போனால் அப்படின்னாலே அது ரிஜெக்டட், கோர்ட் வந்து அதை டிஸ்மிஸ் பண்ணிடும். டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா ரிட்டர்ன் நீங்கள் போடவே முடியாது. They are doing that things. இன்னும் சொல்லப்போனால் ஜெயிலுக்குள்ளே இருந்து அவங்களுக்கு மிரட்டல் வருது. ஆம்ஸ்ட்ராங், porkodi armstrong வரல, அவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க கூடலுக்கு எல்லாருக்குமே ஜெயிலுக்குள்ளேருந்து கொலையானவங்க கிட்ட இருந்து மிரட்டல் வருது. தலைவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க இந்த மாதிரி வருது அப்படின்னு. அவர் அதுக்கு எந்த ஆக்ஷனும் இருக்கல. அப்புறம் porkodi armstrong தான் நேராக போயிட்டு கமிஷனர் போய் பார்த்து அதுக்கு மனு கொடுத்து கிட்டத்தட்ட அந்த பூந்தமல்லி சிறைச்சாலையே மூடிட்டாங்க. அங்கே நிறைய தப்பு நடக்குதுன்னு. அப்புறம் தான் அங்கே இருக்கிற கைதிகள் எல்லாத்தையுமே, ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்த கைதிகள் எல்லாத்தையுமே புழல் சிறைக்கு மாற்றினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெயில் கிடைக்கல அப்படின்னா யாரால? Porkodi Armstrong and that advocate team அவங்களோட போராட்டத்தினால தான் இன்னைக்கு வரைக்கும் பெயில் கிடைக்கல. இது எவ்ரி ஒன் is goondas யாராலையும் உடைக்க முடியல அப்படின்னா அது வந்து இவங்க ஸ்ட்ராங்காக இருந்து அதை கேஸை வந்து ஃபாட் பண்ணிட்டு இருக்கிறதுனால.
அதே மாதிரி இப்போ porkodi armstrong அவர்களுமே ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு முக்கிய புள்ளி மேல சந்தேகம் இருக்குன்ற ஒரு செய்தி ஒன்று வருது எனக்கு தலைவர், மாநில தலைவர்கிட்ட இருந்து. சரி கொடுக்கலாமா, அதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கான்னு கேட்கும்போது இருக்கு, நீங்க கொடுங்கன்னு சொல்லி பேசின ஒருத்தர் ஒரு சில நாட்களுக்கு பிறகு அதை பத்தி எந்த ஒரு செய்தியுமே சொல்லவே இல்லை, எந்த ஒரு பதிலுமே கொடுக்கவே இல்லை. அங்கிருந்தே எனக்கு விவாதமே ஆரம்பிச்சிச்சு அவங்க கூட அப்படின்ற ஒரு இதை வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் உண்மைதானா? அப்போ
ஆமாம், ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா they give a complaint against Selva Perunthagai. Selva பெருந்தகைக்கு இதில் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் ஜெய்ங்கிறவர் மூலியமாக போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு?
ஜெய்சங்கர்னு சொல்லிட்டு மாநில பொதுச் செயலாளர், இப்போ அவர் தான் மாநில பொதுச் செயலாளர் இருக்கார். அவரது தலைமையில் வந்து ஆனந்தனை சொல்லி they give a brief complaint, எங்களுக்கு செல்வ பெருந்தகை மேலே இருக்குன்னு சொல்லிட்டு. சும்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரின்னு எடுத்து வச்சுட்டு போலீஸ் will take ஆக்ஷனா? நான் கூட சொல்லலாம், உங்கள் மேலே எனக்கு டவுட் இருக்குது, நீங்களும் கொலையில் சம்மந்தப்பட்டீங்க சொன்னால் போலீஸ், ஸோ they should ஆதாரத்தை கொடுக்கணும். ஆதாரம் எங்கன்னு கேட்கும்போது ஸ்டில் நோ அவங்க எதுவுமே கொடுக்கல. இப்போ இது கொடுக்காம நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது அவங்க மேலேயும் அது அவதூறாக போய் அது அவங்க மேலேயும் ஒரு அவதூறாக போய் முடியும். நமக்குமே அது ஒரு தப்பான பேர் தான் வரும். ஸோ அப்போ அது ஒன்று செஞ்சால் முறையாக செய்யணும், இல்லை செய்யாமல் விட்டுருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஸோ அப்போ போய் ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இது பேக், அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே எங்களுக்கு அவங்க மேலே ரொம்ப டவுட்ஸ் அண்ட் இதுதான், இது எல்லாமே தான் சின்ன சின்ன இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம்.
டவுட்ஸ்னா என்ன மாதிரி டவுட்ஸ் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்குது?
இல்லை, என்ன மாதிரி டவுட்ஸ் அப்படிங்கிறத விட இதில் அவங்களுமே கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள்
ஏன்னா இப்போ அதுதான் கேட்க வரேன். இப்போ வராங்க, தலைவர் ஆகுறாங்க, தலைவர் ஆனதுக்கு அப்புறம் ஆம்ஸ்ட்ராங்க சார்ந்திருக்க ஆட்கள் எல்லாருமே ஒதுக்கப்படுறாங்க, எல்லாமே நிராகரிக்கப்படுறாங்க அந்த இடத்துல இருந்து. ஸோ அதற்கான ஆதாரங்கள் இருந்தும் வெளியே வர வந்து மறுக்கிறாங்கன்றப்போ அந்த இடத்துல உங்க எல்லாருக்குமே அந்த இடத்துல ஒரு யோசனை ஒன்று வரும்ல, ஒருவேளை சம்பந்தப்பட்டிருக்கலாமோ அப்படின்ற ஒரு கேள்வி உருவாகுது.
அது இயல்பாகவே வருது. அது வந்து porkodi armstrong அவர்களே அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, எனக்கு அவங்க மேலேயே இப்போ டவுட் வருதுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஸோ அது எல்லாமே மேபி அடுத்தடுத்த கட்ட நகர்வுல தான் வந்து தெரியும். இப்போ உங்க சைட்ல இருந்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க? இந்த கேஸை எந்த அளவுக்கு கொண்டு போகலான்ற ஒரு யோசனை நீங்களாச்சும் இருக்கீங்க?
கேஸ் நாங்கள் வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபாட் பண்ணிகிட்ருக்குறோம். எந்த பெயில் அப்ளிகேஷனுமே அவங்களுக்கு மூவ் பண்ணதுக்கு நாங்கள் விடவே இல்லை. ஈவன் குண்டாஸ் போட்டாங்க, குண்டாஸில் கூட அவங்க வந்து உடைக்கிறதுக்கு they tried, but எதுவுமே விடலை. நாங்கள் ஃபுல் அட்வொகேட் டீமும் அதுக்கு வந்து எதிராக வந்து நாங்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். சம்மந்தப்பட்ட யாரையுமே நாங்கள் விடலை. இன்னுமே அரசாங்கம் சம்பவ செந்திலையும் அந்த முக்கியமான இன்னொரு குற்றவாளியும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது அரசாங்கத்துடைய ஃபெயிலியரு. அரசாங்கம் அது சிபிஐ சீக்கிரமாக செய்யணும். இல்லை அரசாங்கத்துக்கு வந்து நிறைய இருக்குது, சிபிசிஐடி கிட்ட அவங்களே கேஸை மாற்றலாம். ஒருவேளை இங்கே இருக்க போலீஸால முடியலன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக இருக்க சிபிசிஐடி கிட்ட மாட்டலாம்.
ஸோ அதே மாதிரி இப்போ porkodi armstrong அவர் வந்து கட்சியிலேருந்து விலகினதுக்கு பிறகு ஒரு சில பேட்டிகள் வந்து கொடுக்குறாங்க தனியார் தொலைக்காட்சியில், இல்லை ப்ரெஸ் மீட் மாதிரிலாம் கொடுக்கும்போது கட்சியை சார்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து வெளிப்படையாக வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அதனால நாங்கள் வெளியே வந்துட்டோம்னு சொல்லி. அதற்கு கட்சியிலிருந்து நெருக்கடிகளை ஃபேஸ் பண்ணது உண்டா நீங்க?
நேரடியான நெருக்கடிகள் எதுவும் வராது. இப்போ நான் இந்த பேட்டி கொடுத்தேன்னா எனக்கு பதில் சொல்கிற மாதிரி வேறு யாராவது அவங்க சைட்லேருந்து எங்கேயாவது ஒரு பேட்டி கொடுப்பாங்க, அவ்வளோதான். சவுக்கு சங்கர் இப்போ வந்து அந்த அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. சிபிஐ இதில் வந்து அவர் இங்கே வந்து அந்த பெட்டிஷன் எவ்வளோ தப்பு தப்பாக போட்டிருக்காங்க. அந்த பெட்டிஷன் வந்து போட்டதே வந்து நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக போடல, அது ரிஜெக்ட் ஆனவங்களுக்காக போட்ட மாதிரியே இருக்குது. ஸோ யாருமே அதை கிளைம் பண்ணி திரும்ப போயிட்டு சிபிஐ விசாரணைக்கு போக முடியாது. ஸோ இது வந்து போலீஸ் சொல்லியே இவங்க எழுதி இந்த பெட்டிஷனை போட்ட மாதிரி இருக்குன்னு சவுக்கு சங்கர் அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு.
ஸோ அதே மாதிரி இப்போ வரப்போகிற இந்த ஒரு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி எப்படி போயிட்டு இருக்கு, என்னெல்லாம் பண்ண போறாங்க, அந்த நாள்ல என்னெல்லாம் பண்ண போறாங்க சார் இப்போ?
எங்களுக்கு வந்து ஒரு சோகமான ஒரு நாள், ஒரு நினைவஞ்சலி. காலையில் ஒரு 8 மணிக்கு பொத்தூரில் வந்து ஒரு நடைப்பயணம் ஒன்று போயிட்டு பொத்தூர் அந்த கிராமத்துலேருந்து அந்த சமாதிக்கு நடைப்பயணம் போகிறோம். போயிட்டு அங்கே இருக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய தலைவர்களை இன்வைட் பண்ணியிருக்கோம். வர்றவங்க ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்தவங்களும் armstrong பற்றி அங்கே பேச போகிறாங்க.
ஸோ அது முழுக்க முழுக்க அங்கே இருக்க ஆட்கள் எல்லாத்துக்குமே நடைபெறும். ஓகே ஓகே சார், நன்றி sir, thank you sir.
Thank you.